குரு சாவியை கொடுக்கலன்னா சிவன்கிட்ட போக முடியாது. நேரடியா நம்ம போயிடலாமா? உங்களுக்கு ஞானம் தெரியுமா? ஞானம் என்பது குருவால் தரப்படுவது. நம்ம குருநாதர் வந்து ஒரு மென்மையான ஆறு, கண்ணுக்கு தோன்றக்கூடிய, இப்ப காவேரி ஆத்துல தண்ணி இல்லை, மெதுவாக நடந்து போக முடியுமா முடியாதா? அது மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு நமக்கு வாழ்க்கையை கொடுத்து, நமக்கு உணவு கொடுத்து, நம்மையும் மதிச்சு, மனுஷனா மதிச்சு, என்ன மதிச்சு? மனுஷனா மதிக்கிறது. இங்க ஜாதி இல்லை, மதம் இல்லை, சமயம் இல்லை, யார் வேணாலும் இங்க சமமா உட்காரலாம். அது ஹிந்துவா இருக்கலாம், கிறிஸ்டியனா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம். இந்த மாதிரி சுதந்திரம் எங்க கிடைக்குதுங்கிறீங்க? ஒரு குரு கிட்ட தான் கிடைக்கும். ஒரு மனிதனை மதிக்க தெரியணும். அவங்க முடிஞ்சவங்களோ முடியாதவங்களோ, ஏழையோ பணக்காரனோ, அவங்கள வந்து மதிக்க தெரியணும். அப்படி மதிக்கக்கூடியவர் தான் குருநாதர். அத்தகைய குருநாதர் இந்த இடத்துல ஒரு எல்லா மக்களையும் சமமா பார்த்து எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிறதுக்காக, எல்லா உயிர்களும் இன்பம் அடையணுங்கிறதுக்காக இந்த இடத்துல மிக அற்புதமான ஒரு கோயில் அமைக்க போறாரு, முருகப்பெருமான் கோயில். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் சென்ற ஜென்மத்துல தவம் செய்த இடம் இந்த இடம், தவத்திற்கு உரிய இடம், ஞானிகள் வாழ்ந்த இடம். கோரக்க மகரிஷி போன்ற பெரிய ஞானிகள் இந்த அரப்பளீஸ்வரர் சாமி கோயில்ல தவம் செஞ்சிருக்காங்க. தஞ்சாவூர்ல திருஞான சம்பந்த மூர்த்தின்னு ஒரு புலவர் இருந்தார், பெரிய பெரிய படிப்பாளி. அவருடைய மனைவிக்கு வயிற்றுல கட்டி, ஐயா இடத்துல ரொம்ப அன்புடையவர். எப்பொழுதுமே இந்த அன்னதானத்துக்கு தன்னால் இயன்ற பொருள், சம்பளம் வாங்கின உடனே என்ன தன்னால் இயன்ற பொருளை தர்மத்துக்கு கொடுப்பாரு. யாரோ பத்து பேர் சாப்பிடட்டும், முகம் தெரியாதவங்க சாப்பிடணும். யாருக்கு சாப்பிடணும்? ஒரு ஏழைக்கு கொடுத்தா அவன் வயிற்றுல சாப்பிடாம இருந்தா என்ன வரும்? அல்சர் வரும். சாப்பிடாம இருந்தா வரும், வயிற்றுல புண்ணு வந்துருங்க, வயிற்றுல வயிறு எரிஞ்சு போயிடும் பசியினால. ஒருவேளை சாப்பாடு கொடுத்து பாருங்க, உங்க சாப்பாடே கொடுத்து பாருங்க, என்ன ஆகும்? காலில் விழுந்து கும்பிடுவான், கடவுளா பார்ப்பான். அது மாதிரி நம்ம குருநாதர் இருபத்தஞ்சு கோடி பேருக்கு சாப்பாடு கொடுத்திருக்காரு. இருபத்தஞ்சு கோடி பேரும் நெஞ்ச நிறைஞ்சு நீங்க நல்லா இருக்கணும்னு சொன்ன குருநாதர் அவரு. அவ அந்த குருநாதருக்கு நீங்க பணி செய்கின்ற பொழுது உங்களையே அர்ப்பணிக்க வேண்டும். அவ்வாறு அர்ப்பணிக்கின்ற பொழுது எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கோடி கோடியாக கொடுப்பான். இந்த ஜென்மத்துல மட்டுமில்ல, இதற்கு முந்தின ஜென்மத்துல செஞ்ச பாவத்தை எல்லாம் அடியோடு அழிக்கக்கூடிய ஆற்றல் குருநாதருக்கு உண்டு.
அந்த திருஞான சம்பந்த மூர்த்திங்கிற புலவர் அவருடைய மனைவிக்கு வந்து வயிற்றுல கட்டி வந்துருச்சு. தஞ்சை பெரிய ஆஸ்பத்திரியில நாளைக்கு ஆபரேஷன் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவர் கதறாரு. டாக்டர் சொல்லிட்டாங்க, இது பெரிய கட்டியா இருக்கு, பொழைச்சாலும் பொழைக்கலாம், பொழைக்கலாட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அம்மா வந்து கதறாங்க. ஐயா சொல்றாங்க, நாளைக்கு ஆபரேஷன் பண்ணும்போது வயிற்றுல அந்த கட்டி இருக்காதுங்கிறாங்க. அடுத்த நாள் போய் மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பாருங்கன்னு அவர் சொல்றாரு, பணம் கட்டி. அப்படி பார்க்கும்போது அந்த கட்டி காணா போச்சு. ஏன்னா குருநாதர் இருக்கிறாரே, அவர் அளவற்ற ஆற்றல் பெற்றவர். நம்ம உங்களை மாதிரி அன்பர்கள் எல்லாம் வந்து சிங்கப்பூர்ல அன்னதானத்துக்கு வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. சிங்கப்பூர்ல வந்து அனுமதி இல்லாம வசூல் பண்ணா வந்து உள்ள போட்டுருவான். கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிங்கப்பூர்ல போய் அனுமதி இல்லாம வசூல் பண்ணா அன்னதானத்துக்கு நம்ம எல்லாம் இங்க எல்லாம் இங்க எல்லாம் ஆகும்னா ஒரு ரசீது புக் எடுத்துக்கிட்டு பத்து ரூபா கூட இருபது ரூபா கே கொடுன்னு கேட்போம்ல. அங்க போய் கேட்க முடியாது. எல்லாத்தையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டான். போட்டுட்டு அடுத்த நாள் கோர்ட்ல ஒப்படைக்கிறதுக்கு ஒப்படைச்சு அவன் ஆறு மாசம் ஜெயில்னு சொன்னா சொன்னதுதான். இங்க இருந்து நம்ம ஆளுங்க வசூல் பண்ண போய் அங்க போய் ஜெயிலில் இருந்தா என்ன ஆகும்? அவன் குடும்பம்லாம் என்ன பா எவ்வளவு வருத்தப்படும். ஐயா கிட்ட சொன்ன உடனே, நம்ம குருநாதர்கிட்ட சொன்ன உடனே குருநாதர் சொல்றாரு, நாளைக்கு நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது போலீஸ்காரன் வச்சிருக்கக்கூடிய குற்ற ஃபைல், அந்த குற்றப்பத்திரிகை காணாமல் போய்விடும்னு இந்தியாவில் சொல்றாரு. அடுத்த நாள் தான் வந்து கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போக போறாங்க. அடுத்த நாள் காலையில கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போகும்போது அந்த குற்றப்பத்திரிகைன்னு இருக்குல்ல, அந்த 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 கோப்புன்னு ஃபைல்ஸ்ன்னு சொல்லுவோமே, அது வந்து ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜு கேட்கிறாரு. அந்த அந்த அத்தனை பேரையும் வந்து வரிசையா நிக்கிறாங்க கை கட்டிக்கிட்டு, என்ன ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது அப்படின்னுட்டு. ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜு கூப்பிட்டு கேட்கிறாரு போலீஸ்கிட்ட, அந்த ஃபைல் எடுத்துட்டு வாயா அப்படின்றார். ஃபைல் காணா போச்சு. ஐயா முதல் நாளே சொல்லிட்டாரு ஃபைல் காணா போயிருன்ட்டு. காணா போச்சு. அந்த அந்த ஜட்ஜி என்ன பண்ணாரு, எல்லாரையும் கூப்பிட்டு அந்த போலீஸ் எல்லாம் கூப்பிட்டு திட்டிவிட்டு எல்லாம் ஓடிப்பாங்கடா, இனிமே வசூல் பண்ணாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டா, நம்பினால் அவர் ஐயா கைவிட மாட்டார். நீங்கெல்லாம் வந்து இவருக்கு பிள்ளைகளா மாறுங்க. அவர் தந்தையா இருப்பாரு, தாயா இருப்பாரு. தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம். குருதேவா, நான் உன்னை வணங்குகிறேன். இந்த இடத்தில் பணி செய்வதற்கு நீயே வாய்ப்பு கொடுத்தாய். உன்னுடைய கருணை எங்களுக்குள் பதிய வேண்டும். எங்களுடைய குடும்பம் தழைக்க வேண்டும். எங்கள் குடும்பம் வாழ வேண்டும். எங்கள் பிள்ளைகள் நலமோடு வாழ வேண்டும் அப்படின்னு உளுந்து கும்பிடுங்க.
அப்படி உளுந்து கும்பிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை என்றைக்குமே புனிதமா இருக்கும். உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கி போயிடும், நோய் நீங்கி போயிடும், கடன் நீங்கி போயிடும், வறுமை நீங்கி போயிடும். எவனுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த உலகத்துல யாருக்காகவும் நம்ம கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. யாருடைய மனசையும் புண்படுத்த மாட்டோம். பொண்டாட்டியை அடிக்க மாட்டோம், புருஷனை கேவலமா பேச மாட்டோம். பொண்டாட்டி அடிக்கிறவங்களாம் மனுஷனா மிருகமா? பிறருடைய கண்ணீருக்கு நாம் காரணமாக இருக்க மாட்டோம். நம்முடைய பிள்ளைங்க கண்ணீருக்கு கூட காரணமா இருக்க மாட்டோம். குருவை வழிபடுறவங்க பொண்டாட்டி அடிக்க மாட்டாங்க, பொய் பேச மாட்டாங்க, திருட்டுத்தனம் பண்ண மாட்டாங்க. வாழ்வாங்க வாழ்வாங்க. எப்படி ஒரு மனுஷன் மனுஷனா வாழணுமோ அப்படி வாழக்கூடியவர்கள் தான் நீங்கள் எல்லாம். உங்களுக்கெல்லாம் அத்தகைய புண்ணியத்தை நம்முடைய குருநாதர் கொடுக்கிறாங்க. நீங்க உயர்ந்த நிலையை பெறுவீங்க, எண்ணிய எல்லாம் பெறுவீங்க. சமுதாயத்துல நீங்க அந்தஸ்தோட வாழ போறீங்க. சத்தியமான உண்மையை நான் சொல்லுகிறேன். சொல்லி இந்த நிலையத்தில் உங்களுடைய வாழ்க்கை சிறப்படைய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை Athri tv நிலையத்தினர் மிக அன்போடு இந்த உலக மக்களுக்கெல்லாம் தெரிவிப்பதற்காக இதனை படமெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நோக்கம் நிறைவேற வேண்டும். அவர்கள் எண்ணிய வண்ணம் இந்த நல்ல செய்தி உலக மக்களை எல்லாம் சேர வேண்டும் என்று வாழ்த்தி, உங்களுடைய தொண்டு சிறக்க வேண்டும் என்று உங்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தான் என்ற கொடும் பாவம் தீர்க்கும் ஆசான் தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான். தான் என்ற கொடும் பாவம் தீர்க்கும் ஆசான் தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான். பூமி.